ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharmaவை மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சீசனை விட இந்த சீசனில் வந்து அளவுக்கு அதிகமாக இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து தெரியுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லா அணிகளுமே வந்து ஆல்மோஸ்ட் 3 போட்டிகளில் வந்து ஆடிட்டாங்க. ஒரு 4 அணிகள் தான் வந்து 2 கேம்ஸில் வந்து ஆடிருக்காங்க. ஆர்சிபி, பஞ்சாப், டெல்லி, குஜராத். இப்போ அந்த இப்போதைக்கு பாயிண்ட் ஸ்டெப்பில் அந்த டாப் 5க்குள்ளே இருக்கக்கூடிய 2 அணிகளுக்கு இடையான போட்டி நடக்குது. ஆர்சிபிக்கும் குஜராத்துக்கும் இடையான போட்டி வந்து நடக்குது. இதில் மும்பை பொறுத்த வரைக்கும் 5வது இடத்துல வந்திருக்காங்க. 3 கேமில் ஆடிருக்காங்க, ஒரு போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க, 2 கேமில் தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து ரன் ரேட் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா மும்பை வந்து ப்ளஸில் வந்து இருக்காங்க. இப்போ மும்பை மாதிரியே தான் மற்ற அணிகள் எல்லாருமே மும்பைக்கு கீழே லக்னோ இருக்காங்க, CSK, Sunrisers Hyderabad, Rajasthan Royals, KKR இவங்கெல்லாம் வந்துருக்காங்க. பட் எல்லா அணிகளுமே வந்து 2 புள்ளிகள் வாங்கியிருந்தாலுமே ரன் ரேட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து 5வது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. அதுலேயும் முதல் 2 போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை பேக் டு பேக் வந்து தோல்வியை வந்து சந்திச்சாங்க. திரும்ப வந்து பாண்டியா மேலே கடுமையான விமர்சனத்தை எல்லாருமே முன்வைக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து கேகேஆர் அணிக்கு அகேன்ஸ்டாக வந்து பயங்கரமாக வந்து ஜெயிச்சாங்க. அதுவும் வந்து கேகேஆர்லாம் வந்து நல்ல பேட்டிங் லைனப்பை வச்சிருக்கக்கூடிய ஒரு டீம் தான். அப்படிப்பட்ட ஒரு டீமையே வந்து அசால்ட்டாக, அதுவும் நடப்பு சாம்பியனை வந்து அசால்ட்டாக அடித்து காலி பண்ணி ரன் ரேட்டை மும்பை வந்து உயர்த்திருப்பாங்க. அதுவும் வந்து வான்கடேயில் நடந்த போட்டியில் வந்து ஒரு 180க்கு மேலே ரன்கள் சேர்த்தா தான் ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிரவுண்டில் வெறும் 116 ரன்னுக்கு வந்து கேகேஆர் வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. மும்பை அணியில் வந்து யங் பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பும்ரா இல்லைன்னா மும்பை பவுலிங் லைனப்பே வந்து காலி அப்படின்னு எதிர்பார்த்த இருந்த ஒரு சமயத்தில் தான் அஸ்வினி குமார் அப்படிங்கிற ஒருத்தனை வந்து உள்ளே கொண்டு வந்து யங் பிளேயர் தான் இவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓவர் போட்டு 4 விக்கெட்ஸை கைப்பற்றியிருப்பார். வெறும் 24 ரன்னை தான் விட்டு கொடுத்துருப்பார். தீபக் சகாரு, போல்ட்டு இவங்களை விட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பவுலிங் வந்து போட்டிருப்பார். அப்போ வந்து மும்பை வந்து இப்போ டீம் வந்து செம செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ அஸ்வினி குமார், பாண்டியா, தீபக் சகார் 3 பேரும் வந்து இந்திய வீரர்கள் பவுலிங்கில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ட்ரெண்ட் போல்ட்டை ஒரு ஃபாரின் பிளேயரை வச்சிருக்காங்க. விக்னேஷ் புத்தூர், சாந்தரர் இவங்க 2 பேரும் வந்து ஸ்பின் பவுலிங் யூனிட்டை வந்து பார்த்துக்கிறாங்க. சாந்தரர் எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தர், விக்னேஷ் புத்தூர் வந்து யங் பிளேயர். அப்போ இவங்க வந்து ஸ்பின் பவுலிங் யூனிட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ மும்பை வந்து பவுலிங் யூனிட், பேட்டிங் ரெண்டுலேயுமே வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா வெறும் 12.5 ஓவர்லேயே 121 ரன் வந்து மும்பை அடிச்சிட்டாங்க. அதன் விளைவாக அதாவது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 7 ஓவர் மீதம் இருக்கிறப்ப வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதனால தான் பாயிண்ட் ஸ்டெப்பில் இப்போ டாப்பில் வந்திருக்காங்க. இப்போ கேகேஆர் போட்டியெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து பார்த்தோம்னா rohit sharma வந்து ஒரு டீம் டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஜெயவர்தனே அங்கே இருக்கார், பாண்டியா இருக்கார் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வந்து ரோஹித்தை பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. ரோஹித் வந்து டீமில் இருக்கிறது மாதிரியே வந்து தோணலை. ஏதோ ஒரு புது பிளேயர், இப்போ தான் ஒரு 20 வயசு பையன், 22 வயசு பையன் டீமில் வந்திருக்கான்னா அவனை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் rohit sharma வந்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து இம்பாக்ட் பிளேயராக அவரை வந்து யூஸ் பண்ணி பேட்டிங் மட்டும் ஆட வச்சுட்டு அவரை பாண்டியா வந்து பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா பெஞ்சில் உட்கார வச்சிடுறாரு. இப்போ dhoniயை வந்து ருத்ராஜ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. dhoni களத்தில் இருக்காரு, முக்கியமான சுச்சுவேஷனில் சார் ருத்ராஜுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் ரோஹித்தும் பண்ணுவார். அப்போனா பாண்டியா என்ன பண்ணுறாருன்னா, ரோஹித் இருந்தாலே நமக்கு தொல்லை தான், அவர் இஷ்டத்துக்கு ஏதாச்சும் வந்து சொல்ல வருவார், ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயர் ஜெர்சியை போட்டு விட்டு அவர் வந்து உட்கார வச்சிடுறாங்க. அப்போ வந்து மும்பைக்கு 5 முறை கப்பு வாங்கி கொடுத்தவர். நம்ம இந்தியன் டீமுக்கு T20 world கப்பை வாங்கி கொடுத்துருக்காரு, ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம இந்த மாதிரி அவர் வந்து ஓரம் கட்டுறாங்க. இப்போ டீம் டிஸ்கஷனில் கூட வந்து பெருசாக அவரை வந்து கலந்துக்க விடுறது கிடையாது. ஏதோ ஒரு ஓரத்தில் அவர் வந்து நிற்கிற மாதிரியும் அவர் பெருசாக வந்து கண்டுக்காமல் வந்து கலட்டி விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ கடந்த சீசனோட இந்த சீசனில் ரோஹித்தை இன்னும் அளவுக்கு அதிகமாக வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இந்த கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் rohit sharma ஃபீல்டிங்லாம் நிற்க விட்டுருப்பாங்க. அவருடைய வயசுக்கு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவரை தூக்கி முன்னாடி நிற்க வைக்காமல் கடைசியில் இம்பாக்ட் பிளேயரை வெளில அனுப்பிட்டு பவுலரை வெளில அனுப்பிட்டு இவரை உள்ளே கொண்டு வந்து லாங்கில் போட்டு ஃபீல்டிங்லாம் வந்து நிற்க வச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நன்றி.